கண்டேனையா கனவு.
தாயார் தலை பிடிக்க கண்டேனையா கனவு.
அகத்தாளை பிடிக்க கண்டனைய கனவு.
தாயார் தலை பிடிக்க கண்டேனையா கனவு.
தலை பீடிக்க கண்டேனையா கனவு.
பெற்ற தகப்பன் கழுத்தறுக்க கண்டேனையா கனவு.
தகப்பன் கழுத்தறுக்க கண்டனைய கனவு.
கண்டேனையா
பெற்ற தகப்பன் கழுத்தறுக்க கண்டேனையா கனவு.
தகப்பன் கழுத்தறுக்க கண்டேனையா கனவு.
நான் என்ன நான் செய்வேன் ஐயா, ஐயா என்ன நான் செய்வேன் ஐயா.
என்ன நான் செய்வேன் ஐயா, ஐயா என்ன நான் செய்வேன் ஐயா. குழந்தை சொல்லுங்க சீராள தேவா.
வாத்தியாரே, நான் கண்ட கனவு பலித்து விடுமா என்று பயமாக இருக்கிறது. என் தாயார் தலைப்பிடிக்கவும் என் தந்தையாகிய கழுத்தை அறுக்கவும் கண்ட கனவு பலித்து விடுமா என்று அச்சப்படுகின்றேன் வாத்தியாரே.
குழந்தை சீராள தேவா, தான் ஏதொன்றுக்கும் பயப்பட வேண்டாம்.
வாத்தியாரே, ஆகட்டும் வாத்தியாரே,
தின் செருப்பிள்ளை பெற்ற கனவு பலிக்காது சீராள தேவா.
அப்படியே ஆகட்டும் வாத்தியாரே.
எப்படி நான் அழைப்பேன்? இராளனை எப்படி நான் அழைப்பேன்?
எப்படி நான் அழைப்பேன், எப்படி நான் அழைப்பேன்,
எப்படி நான் அழைப்பேன்? இராளனை எவ்விதம் நான் அழைப்பேன்?
எப்படி நான் அழைப்பேன், நான் அழைப்பேன்.
வாத்தியார் என்ன சொல்வானோ? இராளனும் வரமாட்டேன் என்பானோ? நேர்த்தியா என் மகன் நிமிடத்தில் வருவானோ?
நேர்த்திய என் மகன் நிமிடத்தில் வருவானோ,
நேர்த்தியா என் மகன் நிமிடத்தில் வருவானோ?
நேர்த்திய என் மகன் நிமிடத்தில் வருவானோ.
எப்படி நான் அழைப்பேன்? இராளனை எவ்விதம் நான் அழைப்பேன்? அறத்தை உண்டவனே சதாசிவன் அடியார்களியவனே, பாலனை நான் அழைக்க பழுதொன்றும் வாராமல்,
அவனை நான் அழைக்க பரிசொல்ல சாமல்,
பாலனை நான் அழைக்க பழுதொன்றும் வாராமல்,
அவனை நான் அழைக்க பரிசொல்ல மாறாமல்.
நேர்த்தியா என் மகன் நிமிடத்தில் வருவானோ? எப்படி எப்படி நான் அழைப்பேன்? இராளனை எவ்விதம் நான் அழைப்பேன்?
தொண்டரே, கூறுங்கள் தொண்டரே.
வா முன்னால கடைசியில வந்தாங்கன்னா எப்படி வெளில கேட்கும். எனது மைந்தன் சீராளதேவனை பள்ளியிலிருந்து என்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும்.
என்ன காரணம் தொண்டரே?
வாத்தியாரே,
கூறுங்கள் தொண்டரே.
அவன் தாயோடு பிறந்த தாய் மாமன் வடக்கே வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறார்.
ஆ ஆ
அன்னவர் சீராளதேவனை பார்க்க வேண்டுமாம். எனவே அழைத்துச் செல்கிறேன் வாத்தியாரே.
சீராளதேவனிடம் தெரிவிக்கின்றேன் வாத்தியாரே. தொண்டரே.
தெரிவிங்கள்.
தம்பி சீராளதேவா, தான் தாயோடு பிறந்த தாய்மாமன் வடக்கே வெகு தொலைவில் வந்திருக்கின்றார்.
வாத்தியாரே. ஆகட்டும் வாத்தியாரே.
தாங்களை அழைத்து செல்வதாக தங்கள் தகப்பனார் கூறுகின்றார் தொண்டர்.
சரிதான்.
அப்படியே சென்று வரும் சீராளதேவா.
ஆகட்டும் வாத்தியாரே.
ஆனா அவனா அவனுக்கு வந்த கேடனா, ஊனா உவனா உனக்கு வந்த கேடனா,
ஊனா ஊனா உனக்கு வந்த கேடன்னா,
ஆனா அவனா வாத்தியாருக்கு வந்த கேடனா.
ஆனா வாத்தியாருக்கு வந்த கேடன்னா.
வாத்தியாரா எனக்கு ஒரு டவுட்டு,
சொல் தொண்டர் தம்பிகளே,
முட்டையில இருந்து கோழி வந்ததா கோழியில இருந்து முட்டை வந்ததா?
எது ஃபர்ஸ்ட் வந்துங்கிறத முடிவு பண்ணுங்க தம்பி.
வாத்தியார பச்சை கிளி ஏன் பச்சையா இருக்கு?
ஆ சொல் தம்பி. அது கருப்பாக இருக்க தம்பி, பச்சையாக தான் இருக்கு பச்சை கிளி.
வாத்தியாரே, ஏன் சூரியன் மட்டும் பகல்ல வருது, நைட்ல வர மாட்டேங்குது பாரு.
நைட்டில் வந்து அதுக்கு பேர் சூரியன் இல்லை தம்பி.
ஆ,
நைட்டில் வந்தால் நிலவு தம்பி, பகலில் வரதுக்கு பேர் தான் சூரியன்.
அது ஏன் நைட்ல வர மாட்டேங்குது அதான் கேட்குறேன்.
அது ஆராய்ச்சி விஞ்ஞானிகிட்ட தான் கேட்கணும் தம்பி.
ஆராய்ச்சி விஞ்ஞானி நீங்க தானே, வாத்தியார் தானே நீங்க?
வாத்தியார வண்டி ஊத்துனா வண்டி ஓட்டுனா வீடு கிருட்டு கிருட்டுன்னு சுத்துது,
ஆ சொல் தம்பி.
அது எதனால?
அப்போ ஆஃப் பண்ணி போட்டு நிப்பாட்டி வை.
நிப்பாட்டினா வண்டி ஓடாது வாத்தியார.
கிரீஸ் போடு தம்பி.
கிரீஸ் இல்ல வாத்தியார, நீங்க தான் தரணும்.
கிரீஸ் வாங்க முடியாது, ஏன் வண்டி வாங்குற நீ?
வாத்தியார, பனை மரத்துல பார்த்தா படபடன்னு போகுது, வாழை மரத்துல பார்த்தா வளவளன்னு போகுது வாத்தியார் வண்டி.
ஆ சொல் தம்பி.
ஏன் வாத்தியார?
நான் வாத்தியார், உங்ககிட்ட தான் நான் இன்னும் படித்து கற்றுக்கணும்.
சொல்லுங்க வாத்தியார. சரிங்க வாங்க வாத்தியார, கத்து தரோம்.
கண்மணி சீராள தேவா,
தந்தையே,
உன் தாயோடு பிறந்த தாய் மாமன் வடக்கே வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கிறார். அன்னவர் உனக்கு பல விதமான தின்பண்டங்கள் வாங்கி வந்திருக்கிறார்.
தந்தையே, நான் நன்றாக பள்ளிக்கு சென்று படித்துக் கொண்டு இருக்கும்போது என்ன காரணம் அவள் அவசரமாக என்னை அழைக்கின்றீர்கள்?
கண்ணே. சரிதான், இதோ தெரிவிக்கிறேன் கண்ணே. இப்ப வந்த வகை தன்னை சொல்லென்று கேட்டாயே அட மகனே,
மகனே மகனே மகனே,
உந்தன் தாயார் மகன் வந்து ககத்தினில் இருக்கின்றார்.
தாயார் மனம் வந்து நினைத்தில் இருக்கின்றாய்.
அட கண்ணே என்னன் கண்ணே.
அட கண்ணே கண்ணே.